துருப்பிடித்து எதற்கும் உதவாமல் தேய்வதை விட உழைத்து தேய்வது எத்தனையோ மேலானது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் முருகன் நான் உன்னுடைய இல்லத்தில் இருந்தால் மட்டும்தான் உன்னால் இந்த வாக்கினை முழுமையாக கேட்க முடியும். என்னை உன்னால் தொடவும் முடியும். அப்படியானால் என்னை தொட்டால் நான் உன் இல்லத்தில் இருக்கிறேன் என்பதுதானே அர்த்தம். நான் உன் இல்லத்தில் இருக்கிறேனா இல்லையா என்பதனை நீ தெரிந்து கொள்ள நினைப்பது உண்மை என்றால் சட்டென்று என்னை தொட்டு இந்த பதிவினை கேட்பதற்காக நீ ஓடோடி வந்திருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய எண்ணத்தை நான் பொய்யாக்க மாட்டேன். உன் அப்பன் நான் உன்னுடைய இல்லத்தில் தான் இருக்கிறேன் என்பதனை உனக்கு நான் இப்பொழுதே தெளிவுபடுத்துகிறேன். என் குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே மேலும் மேலும் உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. எந்த நிலையில் நமக்கு நல்லது நடக்கும் என்று தெரியாமல் நீ விழிபிதுங்கி நின்று கொண்டிருக்கின்ற இந்த தருணங்கள் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை நடத்தும் என்று நீ நம்புகிறாயல்லவா? கஷ்டங்களும் சோதனைகளும் அதிகமாக இருந்தால் தெய்வம் நம்மோடு தானே இருக்கிறது என்று அர்த்தம். அப்படியானால் நம் தெய்வம் நமக்கு நல்லதை செய்யும் என்று என் குழந்தை நீ நம்புகிறாய். உன்னுடைய நம்பிக்கைக்கு உரியவனாக இருக்கின்ற இந்த கந்தன் இன்று உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்துவிட நான் வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பாராத நேரம் இந்த வாழ்க்கையில் என்னென்னவெல்லாமோ நடந்து விட்டது. இனிமேல் நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். உன்னை தேடி வந்து நான் உனக்கு என்னவெல்லாம் கொடுத்திருக்கின்றேனோ அதுவெல்லாம் உனக்கான மன உறுதியை நிச்சயமாக உனக்கு கொடுத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். எல்லாவற்றையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் அங்கே நிறைந்திருப்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. பல இன்னல்களையும் பல சோதனைகளையும் தாண்டி நீ வாழ துடித்து கொண்டிருந்த நேரத்தில் உன் அப்பன் என்னை நீ சந்தித்தாய். நமக்கு நல்லது நடத்தி கொடுப்பான் நம் கந்தன் என்று நீ உறுதியாக நம்பினாயல்லவா? இந்த நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது என்பதனை நீ புரிந்து கொள்.
என் முன்னால் நின்று நீ சொன்ன ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மேலும் பல நம்பிக்கையையும் பல நன்மைகளையும் என்றும் என்றென்றும் கொடுக்கும் என்பதனை நீ உறுதியாக நம்பினாலே போதும். வேறு எதை பற்றியும் நீ யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அத்தனை மாற்றங்களும் உன்னை வந்து சேரக்கூடிய நேரம். இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை பின்தொடர வேண்டிய தருணமும் வந்துவிட்டது. எப்பொழுதும் முருகா முருகா என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற என் குழந்தையின் வாழ்க்கையில் இந்த கந்தன் அற்புதத்தை நடத்தாமல் போய்விட முடியுமா என்ன? நான் உன் வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை கொடுக்காமல் சென்றுவிட முடியுமா என்ன? என் பிள்ளைக்காகத்தானே இந்த கந்தன் எப்பொழுதும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். உனக்காகத்தானே நான் இந்த வாழ்க்கையில் என்னாலும் உனக்கான நன்மைகளை கொண்டு வந்து தருகின்றேன். எந்த சூழ்நிலையிலும் என்ன நடந்தாலும் அதற்காக நீ சட்டென்று உன்னுடைய மனதை காயப்படுத்தி விடாதே. உன்னோடு உனக்கான நன்மைகள் பல நடக்க இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த சூழ்நிலை மாற்றங்கள் எல்லாம் இனிமேல்தான் உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொள். இத்தனை நாளும் நீ பட்ட காயங்களுக்கெல்லாம் மருந்தாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகள் நடக்கப் போகிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும். எதிர்பாராத வெற்றியை நான் தருகிறேன். அப்பன் முருகன் உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்து கொண்டது உண்மை என்றால் இனி நடக்கக்கூடிய அத்தனை நன்மைகளையும் நீ உணரப்போவதும் உண்மை. உன்னை சுற்றி உன் இல்லத்தில் நான் இருப்பதை நீ புரிந்து கொள்ளப் போவதும் உண்மை என்பதனை முதலில் தெரிந்து கொள். எதையெல்லாம் இழந்து தவித்தாயோ, எந்த விஷயத்தை எல்லாம் நினைத்து கண்ணீர் வடித்தாயோ, அதை எல்லாவற்றையும் நான் மீண்டும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கத்தான் போகின்றேன். உன்னுடைய இந்த நிலை யாருக்கும் வரக்கூடாது என்று நீ நினைத்தாயல்லவா, அதுபோல இந்த சூழ்நிலையை யாருக்கும் கொடுக்காமல் உன்னை நான் நல்வழிப்படுத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொள். இது ஒன்றே போதும். இனி எப்பேற்பட்ட பிரச்சனைகளானாலும் அதிலிருந்து உன்னை நீ மீட்டெடுத்து விடுவாய். எப்பேற்பட்ட சூழ்நிலைகளாக இருந்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக உன்னை நீ காப்பாற்றிக் கொள்வாய். உனக்கென நான் கொடுத்திருக்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு இதுவரையிலும் கொடுத்த நம்பிக்கையை இனிமேலும் நான் காப்பாற்றுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். கந்தன் ஒரு முறை சொல்லிவிட்டால் சொன்னது சொன்னதுதான். உன் வாழ்க்கையில் அதை நடத்தும் வரை நான் ஓய மாட்டேன். உன் வாழ்க்கையாக்கி அதனை கொடுக்கும் வரை நான் எந்த நிலையிலும் பின்வாங்க மாட்டேன் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்.
ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு தடங்கல்களாக உனக்கு வரும் பொழுதெல்லாம் ஒட்டு மொத்தமாக என் குழந்தை இந்த வாழ்க்கையையே நீ வெறுக்க தொடங்கி விட்டாய். ஒட்டு மொத்தமாக இந்த வாழ்க்கையையே நீ எதுவும் இல்லை என்று நினைக்க தொடங்கிவிட்டாய். ஆனால் உனக்கான நம்பிக்கையையும் உனக்கான நன்மைகளையும் நான் கொண்டு வந்து உன்னிடத்தில் சேர்க்கின்ற நேரம் என் பிள்ளை அத்தனையையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள உன் மனதை தயாராக வைத்து கொண்டாலே போதும். இனி எதையும் நினைத்து நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. இப்பேற்பட்ட சூழ்நிலைகளுக்கு உன்னை நீ தயார்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னோடு உனக்காக நான் தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி எப்பொழுதுமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ உணர்ந்து நில். எதிர்பார்த்திடாத அளவிற்கு சந்தோஷங்களை நான் என்றும் உனக்கு கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வேறு எதுவும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் பெரிதாக மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்து விடப் போவது கிடையாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களையுமே சொல்லிக் கொடுக்கும். ஒவ்வொரு மனிதர்களை பற்றிய புரிதலை உனக்கு கொடுக்கும். யாரோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணத்தையும் உனக்கு உருவாக்கி கொடுக்கும். இதிலிருந்து உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. கந்தன் உனக்கு நல்வழியை காண்பித்து கொடுப்பேன். அந்த வழியை சரியாக பின்பற்றி கொண்டு நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை முன்னேற்றங்களையும் பெற்றுக்கொண்டால் அது போதும். வேறு எதுவும் உனக்கு இந்த வாழ்க்கையில் தேவைப்படாது என்பதனை என் குழந்தை நீ உணர்ந்திட்டாலும் போதும். சுற்றி வருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த வேண்டிய நேரம். இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பல நம்பிக்கைகளும் பல சந்தர்ப்பங்களும் உனக்கே உனக்கானதாக தொடரப்போகின்ற தருணம். இவை எல்லாவற்றையும் நீ உன்னுடையதாக மாற்றி இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை அடைந்திட நீ தயாராக இரு. வேறெதுவும் உன்னை நிச்சயமாக பெரிதாக பாதிக்காது. எந்த நிலையிலும் உனக்கு கஷ்டங்கள் வந்துவிட முடியாதபடி நான் இருந்து உன்னை வழி நடத்துவேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே போதும். எல்லா விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். இந்த நிலை உன் வாழ்க்கையில் மாற வேண்டும். இந்த சூழ்நிலைகள் அத்தனையும் உனக்கு வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்த வேண்டும் என்றால் அதற்கு இந்த கந்தனை நீ உன் இல்லத்திற்குள் எப்பொழுதும் நிலைநிறுத்தி வைக்க வேண்டும். அதற்கு என் பிள்ளை நீ என்ன செய்ய வேண்டும்? ஒரு நாளும் தெய்வம் இல்லை என்று நினைத்து விடக்கூடாது. எதையுமே தெய்வத்திடம் ஒப்படைத்து விட வேண்டும். முருகா நீயே கதி என்று நீ சொல்லிவிட்டால் போதுமே, வேறு எந்த விஷயமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுக்காது. பல நன்மைகள் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். இந்த சந்தர்ப்பங்கள் உன்னை நிச்சயமாக அத்தனை விஷயங்களிலும் இருந்தும் மீட்டெடுத்து கொண்டே இருக்கும். நல்லது தொடங்கியது, நல்ல நேரம் வந்தது. இனி என்றும் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் மிக பெரிய மகிழ்ச்சி தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இதை நீ உணர்ந்து விட்டால் போதும். இனி அத்தனை மாற்றங்களும் உனக்கே உனக்கானதாக என்றும் இருந்து கொண்டே இருக்கும். என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் உனக்கான சந்தர்ப்பங்களும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.